ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி South Samayal என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து வெண்டைக்காய் வச்சு தான் ஒரு தொக்கு பண்ண போகிறேன். இது வந்து ஷெஃப் தாமு சார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சொல்லி கொடுத்தது. இது ஒரு டிவி சேனலில் அப்போ இது பார்த்தது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் வச்சு கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம வந்து அந்த வெண்டைக்காவை வதக்கி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் கடாய் வச்சு அதில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானோடனே அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டு நல்லா வதக்கின பிறகு ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணது, அதையும் நல்லா ஒரு கோல்டன் அந்த ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு ஒரு தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணது, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. தேவையான அளவு கருவேப்பிலையும் போட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்ச அந்த வெண்டைக்காயும் போட்டுட்டு அதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டு நல்லா வதக்கின பிறகு தேவையான அளவு உப்பும் போட்டுருவோம். நம்ம போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா வ தண்ணி, ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து அதை வந்து வதக்கியிருக்கோம் நம்ம எண்ணெயில், அதனால் நல்லா லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சுடுங்க. இது வந்து நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி கொத்தமல்லியும் போட்டுடுங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், சப்பாத்திக்கு இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.